ஹாய், ஆட்டு ரத்தம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? பேனில் கொஞ்சம் ஆயில், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்து, கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். மூணு சில்லியை குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ரத்தத்தை கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி மேஷ் பண்ணி விடணும். குட்டி குட்டியாக நல்லா மேஷ் ஆகிருக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ அந்த ஆட்டு ரத்தத்தை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வெந்து வந்து ஒரு ப்ரௌன் கலரில் வரும். அந்த அளவுக்கு இது நல்லா வெந்திருக்கணும். இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும். இப்போ கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் நிறையவே ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் பெப்பர். இப்போது நம்ம துருகுன தேங்காய் ரெண்டு, ஒரு ரெண்டு பல் துருகுன தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொத்தமல்லி போட்டு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான்.